இலங்கை மக்களுக்காக இந்தியாவுடன் கைகோர்க்கும் அனுர அரசு. அனுர அரசில் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள கடும் நெருக்கடி, சடுதியாக அதிகரிக்கும் விலைகள். ரணிலால் புதிய அரசாங்கத்திற்கு காத்திருக்கும் சவால், எச்சரிக்கும் முன்னாள் எம்பி. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பில் இன்று முதல் மாற்றம். அண்டை நாடுகளின் அரசியல் பொறிக்குள் சிக்கியுள்ள இலங்கை. சட்டத்தின் முன் நிரூபிக்கப்பட வேண்டிய ராஜபக்சாக்களின் குற்றங்கள். அனுரவிற்கு சவால். இலங்கை பெண்களுக்கு எச்சரிக்கை. சர்வதேச பொருளாதாரத்தை அச்சத்தில் ஆழ்த்திய ட்ரம்பின் எச்சரிக்கை.
Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
இலங்கை மக்களுக்கு வினைத்திறனான அரசாங்க சேவைகளை வழங்குவதற்கான முயற்சிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்தை விரைவுபடுத்துவதற்கு இலங்கையும் இந்தியாவும் இணைந்து செயற்படும் என்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று அடுத்த மாதம் கைச்சாத்திடப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அண்மையில் தெரிவித்தார். இந்தியாவிற்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவில் வெற்றிகரமான மக்களை மையப்படுத்திய டிஜிட்டல் மயமாக்கல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் இலங்கை அரசாங்கம் ஆர்வமாக உள்ளதாகவும் டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்தை விரைவாக நடைமுறைப்படுத்துவதற்கு இந்தியா ஆதரவளிக்க தயாராக இருப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்ததாகவும் அமைச்சர் கூறினார். பயனாளிகளுக்கு பணம் செலுத்துதல் உட்பட ஏனைய அரச சேவைகளை பெற்றுக்கொள்வதற்கு டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டம் இலங்கை மக்களுக்கு உதவும் என்று ஹேரத் குறிப்பிட்டார். டிஜிட்டல் அடையாள அட்டையினால் பயனாளிகள் நேரடியாக பணம் செலுத்த முடியும் எனவும் இடைத்தரகர்கள் தேவையில்லை எனவும் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பண்டிகை காலம் நெருங்கி வரும் நிலையில் அன்றாட பாவனைக்கான அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இதனால் தாம் கடும் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளதாக மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். அரிசி, தேங்காய், தேங்காய் எண்ணெய், மரக்கறிகள் போன்றவற்றின் விலைகள் தாக்குப்பிடிக்க முடியாத வகையில் அதிகரித்துள்ளன. இதன் காரணமாக குறைந்த வருமானம் பெறுபவர்கள் உள்ளிட்ட பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது சந்தையில் ஒரு கிலோ வெள்ளை அரிசி 240 ரூபா முதல் 260 ரூபாவாகவும், தேங்காய் ஒன்றின் விலை 220 ரூபா முதல் 240 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. மரக்கறிகளின் விலையும் மிக அதிகமாக அதிகரித்துள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு சவால் விடும் பிரதான நபராக செயல்படலாம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில எச்சரிக்கை விடுத்துள்ளார். பொருளாதார நெருக்கடியிலிருந்து குறுகிய காலத்தில் மீட்சி பெற்றமை குறித்து வங்குரோத்து நிலையடைந்துள்ள உலக நாடுகள் ரணில் விக்ரமசிங்கவிடம் ஆலோசனை பெறுகின்றமை சிறப்பம்சமாகும் எனவும் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, அரசியலிலிருந்து முழுமையாக தான் ஓய்வு பெறவில்லை. செயற்பாட்டு ரீதியிலான அரசியலில் ஈடுபட்டுள்ளோம். வெற்றியும் தோல்வியும் என்றும் நிலையானதல்ல. 2020ஆம் ஆண்டு பெரும்பான்மை ஆதரவுடன் வெற்றி பெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2024ஆம் ஆண்டு படுதோல்வியடைந்தது. அதேபோல் அன்று 3 ஆசனங்களை பெற்ற தேசிய மக்கள் சக்தி இன்று 159 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஆகவே அரசியலில் எதுவும் நடக்கலாம்.
ரணில் விக்ரமசிங்க அரசியலிலிருந்து ஓய்வு பெறவில்லை. இந்த அரசாங்கத்துக்கு சவால் விடுக்கும் பிரதான நபராக அவர் செயற்படலாம். ஏனெனில் அவரது பொருளாதார கொள்கையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செயற்படுத்துகின்றார். 2022ஆம் ஆண்டு நாடு வங்குரோத்து நிலையடைந்த போது தனிநபராகவே ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தை பொறுப்பேற்றார். குறுகிய காலப்பகுதியில் நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டது. பல ஆண்டு காலமாக வங்குரோத்து நிலையில் உள்ள அர்ஜென்டினா, லெபனான், சிம்பாப்வே போன்ற நாடுகள் இன்னும் வங்குரோத்து நிலையில் இருந்து மீளவில்லை என்றார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இதுவரையில் வழங்கப்பட்டு வந்த முப்படைகளின் பாதுகாப்பு இன்றுடன் நீக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் முதல் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்கு முப்படைகளின் உறுப்பினர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்றைய தினம் முதல் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு போலீசாரின் பாதுகாப்பு மட்டும் வழங்கப்பட உள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு போதிய அளவு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படுவதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் ஒவ்வொரு 6 மாதங்களுக்கு ஒரு தடவையும் மதிப்பாய்வு செய்து அதன் அடிப்படையில் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முப்படையினர் பாதுகாப்பு நீக்கப்பட்டாலும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்கு எவ்வித அச்சுறுத்தல்களும் ஏற்படாது என பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக பெருந்தொகை பணத்தை செலவிட நேரிட்டுள்ளதனால் இவ்வாறு பாதுகாப்பு ஏற்பாடுகளில் மாற்றம் செய்யப்பட்டதாக அரசாங்க தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதியின் இந்திய சீனா தொடர்பான தொடர்ச்சியான விஜயங்கள் இலங்கை மீண்டும் அதன் பொறிக்குள் சிக்கியிருப்பதனை வெளிப்படுத்துவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கோவிந்தன் கருணாகரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது இலங்கையின் அரசியல் மிகவும் விறுவிறுப்பாக போய்க் கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதியின் இந்திய விஜயம் கடந்த 15 தொடக்கம் 17ஆம் திகதி வரை இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் ஜனவரி 12ஆம் திகதி தொடக்கம் மீண்டும் சீனாவுக்கு செல்ல இருக்கின்றார். இதிலிருந்து இந்திய சீனா அதிகார போட்டியிலே இலங்கை மீண்டும் சிக்கியிருப்பதாகவே உணர முடிகின்றது. சர்வதேச அரசியல் அவ்வாறு இருந்தாலும் தற்போது ஆட்சி அமைத்துள்ள தேசிய மக்கள் சக்தி கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் பல்வேறு தேர்தல் கால வாக்குறுதிகளை கொடுக்கப்பட்டது என்றார். குற்றச்சாட்டுக்களை சட்டத்தின் முன் ஆதாரபூர்வமாக நிரூபிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்திற்கு பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் சவால் விடுத்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு சவால் விடுத்துள்ளார். இதன்போது தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாங்கள் தற்போது பொதுஜன பெரமுன கட்சியை பலப்படுத்தும் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். கட்சியின் முக்கிய பதவிகள் மறுசீரமைக்கப்பட்டுள்ளன. 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு சவால் விடுக்கும் பிரதான அரசியல் கட்சியாக எழுச்சி பெறும்.
நாட்டு மக்களை தவறாக வழிநடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி குறிப்பிட்ட பொய் இன்று அரசாங்கத்திற்கே வினையாக மாறியுள்ளது. வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தையும் அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். அத்துடன் ராஜபக்சக்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை சட்டத்தின் முன் ஆதாரபூர்வமாக நிரூபிக்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார இந்தியாவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தங்கள் குறித்து அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படவில்லை. குறிப்பாக எட்கா ஒப்பந்தத்தை குறிப்பிட வேண்டும். குறுகிய அரசியல் மாற்றத்திற்காக அடிக்கடி கொள்கைகளை மாற்றிக்கொள்வது முறையற்றதாகும் என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் அழகு சாதன பொருட்களை விற்பனை செய்யும் கடைகளில் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகள் திடீர் சோதனை மேற்கொண்டுள்ளனர். அங்கு சருமத்தை பளபளப்பாக்கும் கிரீம்கள், அழகு சாதன பொருட்கள், வாசனை திரவியங்கள், சவர்க்காரம், முடி சாயம் உள்ளிட்டவை குறித்து சிறப்பு ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த ஆய்வுகளின் போது இறக்குமதியாளர்களின் பெயர் குறிப்பிடப்படாத தரம் குறைந்த அழகு சாதன பொருட்களை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இறக்குமதியாளர்களின் பெயர் குறிப்பிடாமல் அழகு சாதன பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகளை எச்சரிக்கும் பணியில் நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் புதுக்கடை நீதிமன்றில் வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை இவ்வாறான அழகு சாதன பொருட்களை கொள்வனவு செய்யும் போது பெண்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என நுகர்வோர் அதிகார சபையின் பதில் பணிப்பாளர் நாயகம் திலகரட்ன பண்டா தெரிவித்துள்ளார். இவ்வாறான பொருட்களில் ஆபத்தான உலோகங்கள் உள்ளடக்கப்படலாம் எனவும் இதனால் சருமத்துக்கு மிகவும் பாதகமான நிலைமைகள் ஏற்படும் எனவும் பணிப்பாளர் நாயகம் மேலும் தெரிவித்தார். பனாமா கால்வாய் வழியாக செல்லும் அமெரிக்க கப்பல்களுக்கு அதிக வரி விதிக்கப்படுவது நிறுத்தப்படாவிட்டால் அதனை அமெரிக்காவே எடுத்துக்கொள்ளும் என அந்நாட்டின் ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். அட்லாண்டிக் கடலையும் பசிபிக் கடலையும் இணைக்கும் வகையில் உருவாக்கப்பட்டது பனாமா கால்வாய். இது தொடர்பில் ட்ரம்ப் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: அமெரிக்காவின் பொருளாதார மற்றும் தேசிய பாதுகாப்பிற்கு முக்கிய பங்கு வகிக்கும் பனாமா கால்வாய் எங்கள் நாட்டின் தேசிய சொத்து. அமெரிக்காவின் வர்த்தகம் கடற்படை விரைவாக செல்வதற்கும் அமெரிக்க துறைமுகங்களுக்கு பொருட்களை விரைவாக கொண்டு செல்வதற்கும் இக்கால்வாயின் பங்கு மிகவும் முக்கியமானது. இக்கால்வாயை அதிகம் பயன்படுத்தும் நாடு அமெரிக்கா. நவீன உலகின் அதிசயங்களில் ஒன்றான இக்கால்வாயை 110 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டமைக்கப்பட்டது. இதற்காக அமெரிக்கர்களினால் அதிகளவு பணம் செலவு செய்யப்பட்டது. கட்டுமானத்தின் போது வனப்பகுதியில் பலவித பிரச்சினைகள் காரணமாக 38,000 அமெரிக்கர்கள் உயிரிழந்துள்ளனர். இது மற்றவர்களின் பலன்களுக்காக வழங்கப்படவில்லை. மாறாக அமெரிக்கா பனாமா இடையே ஒத்துழைப்புக்கான அடையாளமாக வழங்கப்பட்டது. அமெரிக்க கப்பல்கள் கடற்படைக்கு பனாமா வசூலிக்கும் வரி அதிகமானது. இதற்கான விதிமுறைகள் பின்பற்றப்படாவிட்டால் அக்கால்வாயை திரும்பிக் கேட்போம். எவ்வித கேள்வியுமின்றி எங்களிடம் திருப்பி தரப்பெற வேண்டும் என்றுள்ளது.